அகில், நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கேன் அங்கிள்.
இன்னைக்கு பைபிள்ல இருந்து ஒரு சூப்பரான ஒரு இன்சிடென்ட்டை நம்ம பார்க்க போறோம்.
ஆ
நீ வந்துட்ட உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்களான்னு பாரு.
ஆ வந்துட்டாங்க அங்கிள்.
எல்லாரும் வந்துட்டாங்களா?
ஆ எல்லாரும் வந்துட்டாங்க uncle.
அப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு welcome பண்ணுங்க.
Hi friends.
How are you? Okay Akhil, Angel, Princy அப்படின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அந்த இன்டர்வல் டைம் வரும்ல, அந்த இன்டர்வல் டைம்ல பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நேரம் விளாண்டுட்டு இருந்தாங்க.
Okay. ஆ ஆமாம் அங்கிள்.
திடீர்னு பெல் அடிச்சிச்சு. ஏன் தெரியுமா? அவங்க ஸ்கூல் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா?
ஆ ஆமாம் அங்கிள்.
பெல் அடிச்ச உடனே இவங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஏன் தெரியுமா?
ஏன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் நேரம் விளாடலாம்னு நினச்சாங்க, ஆனால் அதுக்குள்ளார பெல் அடிச்சிருச்சு அங்கிள்.
ஆமா, இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாடலாம்னு நினைச்சாங்க. அதுக்குள்ளார பெல் அடிச்சிருச்சு. அவங்க எதிர்பார்த்தது என்ன? ரொம்ப நேரம் விளையாடணும் அப்படின்னு நினைச்சாங்க.
ஓ
அதுக்குள்ளார பெல் அடிச்சிருச்சு.
அச்சச்சோ.
ஆமா, இதே போலதான் இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க தான் இஷ்டம் போல நடக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா கடவுள் இப்படிதான் நடக்கணுன்ற ஒரு வழியை வச்சிருந்ததுனால அது அவங்களுக்கு பிடிக்காம போயிருச்சு.
ஓ அப்படியா அங்கிள்?
ஆமா, பைபிள்ல பாத்தீங்கன்னா மோசே அங்கிள் தெரியுமா?
ஆ தெரியும்.
மோசே ஆரோன் ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி. ஆரோன் வந்து அண்ணன், மோசே வந்து தம்பி. ஆனா இந்த குடும்பத்தை தான், ஆரோனுடைய குடும்பத்தை தான் கடவுள் என்ன பண்ணாரு, தன்னுடைய வேலைக்காக அவர் தெரிந்து கொண்டாரு. ஆனா இது வந்து யாருக்கு பிடிக்கல அப்படின்னு பார்த்தா, அந்த லேவி கோத்திரத்திலேயே ஒருத்தவங்க இருந்தாங்க, கோராகு அப்படின்ற ஒருத்தர் இருந்தார்.
ஓ ஓ
கோராகு அண்ணன் என்ன பண்ணாங்க, மோசேக்கும் ஆரோனுக்கு எதிராக அவங்க கடவுள் உங்க மூலமா தான் பேசுவாரா, உங்களை தான் தெரிந்து கொண்டாரா அப்படின்னு அடிக்கடி சண்டை போடுவாங்க. அது மட்டும் கிடையாது, ரூபன் கோத்திரத்துல இருக்கிற தாத்தான், அபிராம், ஓன் இவங்களெல்லாம் கூட்டிட்டு வாங்க நம்ம எல்லாம் போவோம், மோசேயும் ஆரோனும் மட்டும்தான் கடவுள் தெரிஞ்சுக்கிட்டாரா, ஏன் நம்மளெல்லாம் தெரிஞ்சுக்கலையா அப்படின்னு சொல்லி ஜனத்துல இருக்கிற ஒரு இருநூத்தி ஐம்பது பேரை அவங்க என்ன பண்ணாங்க, கூட்டிட்டு போனாங்க.
ஆ அப்படியா அங்கிள்?
ஆமா, இருநூத்தி ஐம்பது பேரை அவங்க கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் மோசேக்கும் ஆரோனனுக்கு எதிராக அவங்க சண்டை போட்டாங்க. அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல.
ஆமாம்
அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல.
ஆமா அங்கிள்.
உடனே அவங்க கடவுள்கிட்ட, ஆண்டவரே இப்படி சத்தம் போடுறாங்களே, இவங்கெல்லாம் எங்களுக்கு எதிராக வராங்களே, நாங்கள் என்ன செய்யறது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்படி கஷ்டப்படும் பொழுது கடவுள் வந்து மோசேயை கூப்பிட்டு, மோசே மோசே இங்க வாவேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, நாளைக்கு ஒவ்வொரு கோத்திரம், பனிரெண்டு கோத்திரம் இருக்கு இல்லையா, பனிரெண்டு கோத்திரமும் அவங்க போய் ஒரு கம்பு, ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்தோட கொப்பு ஒரு கம்பு எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்க சொல்லு.
ஆமா அங்கிள்.
அதை நீ என்ன பண்ணு, சாட்சி பெட்டி இருக்கு இல்லையா, உடன்படிக்கை பெட்டி, அதுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சிரு.
ஓகே அங்கிள். ஆ ஆமா அங்கிள்.
வச்சிட்ட பிறகு நான் யாரை தெரிந்து கொள்றேனோ அவங்களுடைய கோல் என்ன பண்ணும், துளிர்க்கும். இது மூலமா நான் வந்து இந்த குடும்பத்தை தெரிந்து கொண்டேன் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அப்ப நாளைக்கு நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்லிட்டாரு.
ஓகே அங்கிள்.
உடனே மோசே அண்ணன் போய், இங்க பாருங்கப்பா, எல்லாரும் கவனிங்கப்பா, நாங்க தான் கடவுள்கிட்ட வேலை பார்க்கணும் அப்படின்றத கடவுள் தான் எங்களுக்கு சொன்னாரு, அதனால தான் நாங்க செய்யறோம். ஆனா நீங்க இல்ல இல்ல கடவுள் சொல்லல, நீங்க தான் லீடரா இருக்கணும், முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போறீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா
கடவுள் தான் எங்களை தெரிந்து கொண்டார் அப்படின்றத உங்களுக்கு கடவுள் அவரு காட்டுவாரு. நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு கோத்திரம், பன்னெண்டு கோத்திரம் இருக்கீங்களா, பன்னெண்டு கோத்திரத்துல ஒவ்வொரு கோத்திரமும் ஒரு கம்பை வெட்டி எடுத்துட்டு வாங்க, அதை கொண்டு போய் கடவுளுடைய பெட்டிக்கு முன்னாடி நாங்கள் வைக்கிறோம்.
ஆமா அங்கிள். ஓகே அங்கிள்.
அதே மாதிரி ஆரோனும் ஒரு கம்பை வெட்டிட்டு கடவுளுக்கு முன்னாடி கொண்டு வரட்டும், அதை சேர்த்து கொண்டு போய் நான் வைக்கிறேன்னு சொன்னார். உடனே இஸ்ரவேல் கோத்திரமெல்லாம் என்ன செஞ்சாங்க, ஆளுக்கு ஒவ்வொரு மரத்தோட கம்பை வெட்டி எடுத்துட்டு போனாங்க.
கம்பு கொடுத்தாங்க.
சரியா?
ஓகே அங்கிள்.
எடுத்துட்டு போறப்ப ஆரோன் அண்ணன் என்ன பண்ணாங்க, அந்த வாதுமை மரம் அப்படின்னு ஒன்று இருக்குது சரிங்களா, அந்த வாதுமை மரத்தோட கம்பு எடுத்துட்டு போய் மோசே கிட்ட கொடுத்தாங்க.
ஆமா அங்கிள்.
இப்படி பனிரெண்டு பேரும் ஒவ்வொரு கம்பா வெட்டி எடுத்துட்டு போய் கொடுத்த உடனே மோசே என்ன என்ன பண்ணாங்க, கடவுளுடைய ஆசரிப்பு கூடாரத்துல அந்த பெட்டிக்கு முன்னாடி பனிரெண்டு கம்புகளையும் அங்க கோலையும் வச்சுட்டாங்க.
ஓகே ஓகே.
இப்ப மறுநாள் போய் பார்க்கிறப்ப அந்த பனிரெண்டு கம்புகளையும் கோலையும் எடுத்துட்டு வெளியில வராரு மோசே அண்ணே. அதுல பனிரெண்டு கோலுல யாருடைய கோல் மட்டும்தான் அப்படியே லீஃப் வந்திருக்குது.
ஆரோனோட கோல்.
Very good. ஆரோனுடைய கோல்ல தான் அங்க லீஃப் லீஃபா இலை இலையா வந்து அதுல பழங்களும் அங்க காய்ச்சிருக்குது. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆமா அங்கிள்.
வெட்டப்பட்ட ஒரு கம்புல அப்படியே லீஃப் வர்றதும் அதுல பழங்கள் வர்றதும் எவ்வளோ ஆச்சரியமா இருக்குது.
ஆமா அங்கிள்.
ஆனா மற்றவங்களாம் பார்த்தாங்க மற்றவங்களாம் பார்த்தாங்க எல்லா கோத்திரத்துலையும். அப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆமாப்பா கடவுள் தான்ப்பா அவங்கள தெரிந்துக்கிட்டாங்க, நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுப்பா. மோசே ஆரோன் இவங்கள தான் கடவுள் தெரிந்துக்கிட்டாங்க. அவங்களும் அவங்க பிள்ளைங்க மட்டும்தான் ஆசரிப்பு கூடார ஆலயத்துக்குள்ளார பரிசுத்த ஸ்தலத்திலையும் மகா பரிசுத்த ஸ்தலத்திலையும் வேலை பார்க்க முடியும். மற்ற எல்லாருமே நம்ம வெளியில லேவி கோத்திரம் வெளியில தான் வேலை பார்க்க முடியும். ஆரோனும் ஆரோனுடைய பிள்ளைங்க தான் கடவுளுடைய வேலைக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவங்க அப்படின்றத அந்த ஜனங்கள் அப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓகே. ஓஹோ, அப்படியா அங்கிள்?
உனக்கு புரியுதா?
ஆ புரியுது அங்கிள்.
இன்னைக்கு பாடத்தோட தலைப்பு என்ன படிச்சோம்?
தேவனுடைய தேர்வு.
தேவனுடைய தேர்வு. அப்ப தேவனுடைய தேர்வு பனிரெண்டு கோத்திரத்துல யாரை தேர்வு செஞ்சாரு?
ஆரோன்.
ஆரோனை தான் தேர்வு செஞ்சாரு. அதே போல நாமும் கடவுளுக்கு பிரியமானபடி நடக்கும் பொழுது கடவுள் நம்மையும் என்ன பண்ணுவாரு? தேர்வு செய்வாரு. உனக்கு புரியுதா?
புரியுது அங்கிள்.
ஆ, உனக்கு புரியுதா? ஓகே அகில், இன்னைக்கு பாடத்தோடைய மனப்பாட வசனம் என்னன்னு தெரியுமா?
ஆ தெரியும் அங்கிள்.
எங்க சொல்லுங்க.
வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுவோம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலு ஏழு.
வெரி குட் அகில், சூப்பரா சொல்லிட்டீங்க. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள். வெளிப்படுத்தின விசேஷம்
விசேஷம் பதினாலு ஏழு.
Very good. அப்ப யாரை தொழுது கொள்ளணும்னா கடவுள் இந்த வானத்தை பூமியை சமுத்திரத்தை நீரூற்றுக்களை உண்டாக்குனவரை தான் நம்ம என்ன பண்ணணும்?
தொழுது கொள்ளணும்,
தொழுது கொள்ளணும். அப்படிப்பட்ட தெய்வம்தான் தம்முடைய மேன்மையான பணிக்கு யாரை தேர்வு செய்கிறாரோ அவங்க தான் என்ன பண்ண முடியும்? கடவுளுடைய வேலைக்கு வேலை செய்ய முடியும்.
போக முடியும்.
புரியுதா?
புரியுது அங்கிள்.
ஓகே அகில், சூப்பரா நீங்க சொல்லிட்டீங்க. அகில், இந்த செய்தியினுடைய கருப்பொருள் என்னன்னு தெரியுமா?
தெரியும் அங்கிள்.
என்னன்னு சொல்லுங்க.
தேவனுடைய அதிகாரத்தை நாம் மதித்து நடக்கும்போது தேவனை தொழுது கொள்கிறோம்.
Very good. அப்ப தேவனுடைய அதிகாரத்தை நம்ம மதிச்சு நடக்கும் பொழுது கடவுளை என்ன பண்றோம்?
தொழுது கொள்றோம்.
தொழுது கொள்ளுகிறோம். ரொம்ப சூப்பரா சொன்னீங்க அகில். உங்க ஃப்ரெண்ட்ஸும் இந்த இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே
அதை என்னைக்குமே மறக்க கூடாது. ஓகேவா?
ஓகே
அப்ப கடவுளுக்கு பிடிச்சமான பிள்ளைங்களா எல்லாரும் வாழணும். அதை தான் கடவுள் என்ன பண்றாரு?
சொல்றாங்க.
விரும்புறாரு. ஓகே அகில், இன்னைக்கு புதிரத்தனை ஓகே அகில், அங்க பாருங்க, உங்களுக்கு அந்த பிக்சர்ல பாக்குறீங்கல்ல, பனிரெண்டு கோல் இருக்கு இல்லையா?
ஏ ஏழு. ஆமா அங்கிள். ஆமா அங்கிள்.
ஒவ்வொரு கோத்திரத்திலையும் ஒவ்வொரு கோல் இருக்கு இல்லையா? அந்த கோலுல அங்க பாருங்களேன், கோராகு, யோவான், நாதாப், தாத்தான், அபிராம், லேவி, ஓன், ஆரோன் அப்படின்னு எழுதி இருக்குது.
ஆமா அங்கிள்.
பன்னிரண்டு கோத்திரத்தோடைய பிரபுக்களோட ஒவ்வொரு பேரும் அங்க எழுதப்பட்டிருக்குது.
ஆமா அங்கிள்.
சரி, இப்ப இந்த பனிரெண்டு கோல்ல யாருடைய கோல் துளிர்த்து வாதுமை பழங்களை கொடுத்தது?
ஆரோனுடைய கோல்.
வெரி குட் அகில், ஆரோனுடைய கோல் தான் துளிர்த்து வாதுமை பழங்களை கொடுத்தது.
ஓகே.
அப்ப நாமும் கடவுளுக்கு பிடித்தமானபடி நடக்கும் பொழுது கடவுள் நம்மையும் என்ன பண்ணுவாரு? தேர்வு செய்வார். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் கேட்டுருங்களேன், நீங்களும் கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி நடப்பீங்களான்னு கேளுங்க.
நீங்களும் கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி நடப்பீங்களா?
எஸ், அவங்களும் பிடிச்ச மாதிரி என்ன பண்ணுவாங்க? நடப்பாங்க. ஓகே அகில், இன்னைக்கு நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு அங்கிள்.
ரொம்ப சந்தோஷம் அகில். நெக்ஸ்ட் ஒரு புது பாடத்தோட நம்ம இவங்களை பார்க்கலாம்.
Okay, bye.
Okay, bye bye, God bless you.
Bless you.